அண்ணா, சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம் தம்பி, விசாரிச்சதுக்கு நன்றியா.
டேய், அம்மா தேடுற, அங்கே என்ன செய்யறாடா?
இங்க பாரு, சொந்த அண்ணா டேன்னு கூப்பிடுறான், அடுத்தவனை போய் அண்ணாண்டு கூப்பிடுறான், வளர்ப்பு சரியில்லை.
என்ன பார்த்து எப்படா டே அப்பா, உனக்கு மரியாதை இல்லையாடா? நான் உன்னை எப்படா வளர்த்து? ஆக்களுக்குள்ள பேச தெரியாவாடா? ஆ ஆ.
சொந்த அண்ணாவைத்தான் உரிமையோட டே என்றெல்லாம் சொல்லலாம், அடுத்தவங்கள சொல்ல முடியாது. உன் தம்பி தானே சொன்னா, அடுத்தவன் உனக்கு சொல்லலையே. அவங்க நக்கல் பண்றதை பார்த்து உன் தம்பிக்கு நீ அடிக்க போறியேடா. இங்க பாரு, நம்மட உறவு எது சொன்னாலும் அவங்க நம்மட உறவு. அவங்களுக்காக உன் தம்பியை நீ தண்டிக்க நினைக்காத. ஊருக்காக வாழ நினைக்காத நண்பன், உனக்காக வாழு.
சாரிடா நண்பன்.
சரிடா, ஃபீல் பண்ணாதே. உங்க அண்ணா எதிர்பார்க்கிறது மரியாதை, அவ்வளவுதான். அதை நீங்க கொடுத்தா போதும், சரியா? நீங்க அடுத்தவங்களை பார்த்து சிரிச்சு சிரிச்சு நக்கல் செஞ்சு செஞ்சு உங்களை பார்த்து ஒரு நாள் ஊரே கேலி செஞ்சு சிரிக்கும் பாருங்க.